ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயம் நடத்துவார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஆபகூக்கின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், என் பலன். தாவீது பல இடங்களில் சொல்லுகிறான், என் பலனாகிய கர்த்தாவே, நீர் என் பலனும் நீர் என் அடைக்கலமும் என் கோட்டையும் என் துருகமும் நான் நம்பியிருக்கிற கன்மலையும் என்னுடைய இரட்சணிய கொம்பும் என்னுடைய உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறீர் என்று அநேக இடங்களில் தாவீது கர்த்தரை தன்னுடைய பலனாக அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதத்தில் வாசித்து பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, அவர் நம்மை காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை நமக்கு தந்து நம்மை கர்த்தர் நடத்துகிறாராம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் உங்களுக்கு பலன். நீங்கள் சோர்ந்து போகும் பொழுது, நீங்கள் துவண்டு போகும் பொழுது, நீங்கள் ஒருவேளை தனிமையான சில ஸ்தோத்திரம் சூழ்நிலைகளில நீங்கள் தனிமையாய் நீங்கள் கஷ்டப்படும் பொழுது, நெருக்கப்படும் பொழுது ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தரே உங்களுக்கு அந்த நேரங்களில் பலனாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு பலன். அவர் மட்டும் நமக்கு பலனா இல்லைன்னா ஸ்தோத்திரம், நமக்கு வந்த எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், பலவீனங்களிலே நாம் விழுந்து போயிருப்போம், துவண்டு போயிருப்போம். அவர் நமக்கு பலனா இருக்கிறபடினாலதான் இன்றைக்கும் நமக்கு வந்த எவ்வளவோ போராட்டங்களுக்கு நடுவிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டை காண செய்து இந்த ஜனவரி மாதத்திலும் கர்த்தர் நம்மை ஜீவனோடு அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அவர் நமக்கு பலனாய் இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது? இந்த வசனம் சொல்லுகிறது, என் கால்களை மான்களுடைய கால்களை போல கர்த்தர் மாற்றுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என் கால்களை மான்களுடைய கால்களை போல அவர் மாற்றி என்னுடைய உயரமான ஸ்தலங்களிலே என்னை கர்த்தர் நடக்க பண்ணுகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு உயரிய இடத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இப்பொழுது ஒருவேளை பேழை கீழே இருக்கிறத போல இருக்கலாம், ஆனால் அந்த பேழை இருக்க வேண்டிய இடம் அரராத் மலை. எப்படி போவது?
யார் கொண்டு போவது நமக்கு தெரியாது. கர்த்தரை நம்பி இருந்தார், தேவனை சார்ந்திருந்தார். அந்த பலனாகிய கர்த்தரை நீங்கள் உறுதியாய் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிடித்துக் கொள்வீர்கள் ஆனால் கர்த்தர் உங்களுடைய உயர்ந்த ஸ்தானத்தில் உங்களை கொண்டு போய் நிறுத்த அவர் வல்லமையுள்ளவர். ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் வந்த பிரச்சனை தான், எல்லாருக்கும் ஒன்று போல்தான் வந்தது. வானத்தின் மதகுகள், பூமியின் ஊற்றுக்கண்கள், பெருமழை எல்லாம் பெய்தது. தேவனை நம்பாதவர்கள், கர்த்தரை சார்ந்திராதவர்கள், தேவனுடைய பாதுகாப்புக்குள் வராதவர்கள், ஸ்தோத்திரம், ஆண்டுடைய நாமத்தை பற்றி கூப்பிடாதவர்களுக்கு அது ஒரு அழிவையும், தேவனை சார்ந்திருந்தவர்களுக்கு உயரமான ஸ்தலத்தில் போய் தங்குகிற அந்த பேழையின் அடைக்கலத்தையும் அது கொடுத்தது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கென்று கர்த்தர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை தேவன் வைத்திருக்கும் பொழுது அங்கே போக விடாமல் தடை செய்ய எந்த மனிதனாலும் முடியாது, எந்த சக்தியாலும் முடியாது. ஏனென்றால் அவர் உங்களுடைய பலன், என்னுடைய பலன். நம்முடைய கால்களை, மான்களுடைய கால்களை கர்த்தர் போல மாற்றி நம்முடைய உயரமான ஸ்தலங்களிலே நம்மை கர்த்தர் நடக்க பண்ண அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கும் பொழுது அதை கர்த்தர் நமக்கு ஜெயமாய் நீதியாய் கர்த்தர் அதை மாற்றுகிறார். இன்றைக்கும் கர்த்தர் அதை உங்களுக்கு செய்வார், உங்களுடைய வாழ்க்கையில் செய்வார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற எல்லா காரியங்களிலும் அவர் உங்களுக்கு பலனாய் இருந்து உங்கள் கால்களை கர்த்தர் திடப்படுத்தி உங்களுடைய உயரமான ஸ்தானத்தில் ஸ்தலத்தில் உங்களை நிற்க பண்ண அவர் உண்மையுள்ளவர். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் கால்களை ஆண்டவரே பலப்படுத்தி எங்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த உயரமான ஸ்தானத்தில் எங்களை கொண்டு போய் நிறுத்துகிற உம்முடைய தயவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்கள் பலவீனங்களில் நீர் எங்களுக்கு பலனாக, எங்கள் தனிமையில் எங்களுக்கு நீர் துணையாக இருந்து எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நீரே எங்களை நடத்துகிற நல்ல துணையாளராய் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இதை கேட்கிற பார்க்கிற ஆண்டவரே ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அப்படியே நீர் செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.